எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பொதுக்கூட்டங்கள், பரப்புரைகள் நடத்த நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு முன்மொழிந்துள்ள வழிகாட்டுதல் நெறிமுறையில் கூட்டங்களுக்கு 5 நாட்களுக்கு முன்னர் அனுமதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டங்கள், பேரணிகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வைப்புத் தொகை வசூலிக்கப்படும். அரசியல் கட்சிகள் கூறிய எண்ணிக்கையை விட அதிக கூட்டம் வந்தால் வைப்புத் தொகை திரும்ப தரப்படாது என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 5000 முதல் 10,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 1 லட்சம் ரூபாயும், 10,000 முதல் 20,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 3 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 20,000 முதல் 50,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 8 லட்சம் ரூபாயும், 50,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 20 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணிகளுக்கு அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டுமே பொதுமக்கள் காத்திருக்க அனுமதி வழங்கப்படும். பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் என அரசியல் கட்சிகளின் நிகழ்வுகளுக்கு 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தி. பொதுக்கூட்டங்கள், பரப்புரைகள் நடத்த நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு முன்மொழிந்துள்ள வழிகாட்டுதல் நெறிமுறையில் கூட்டங்களுக்கு 5 நாட்களுக்கு முன்னர் அனுமதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டங்கள், பேரணிகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வைப்புத் தொகை வசூலிக்கப்படும். அரசியல் கட்சிகள் கூறிய எண்ணிக்கையை விட அதிக கூட்டம் வந்தால் வைப்புத் தொகை திரும்ப தரப்படாது என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 5000 முதல் 10,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 1 லட்சம் ரூபாயும், 10,000 முதல் 20,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 3 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 20,000 முதல் 50,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 8 லட்சம் ரூபாயும், 50,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 20 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணிகளுக்கு அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டுமே பொதுமக்கள் காத்திருக்க அனுமதி வழங்கப்படும். பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் என அரசியல் கட்சிகளின் நிகழ்வுகளுக்கு 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொதுக்கூட்டங்கள், பரப்புரைகள் நடத்த நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்க அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு முன்மொழிந்துள்ள வழிகாட்டுதல் நெறிமுறையில் கூட்டங்களுக்கு 5 நாட்களுக்கு முன்னர் அனுமதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டங்கள், பேரணிகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வைப்பு தொகை வசூலிக்கப்படும். அரசியல் கட்சிகள் கூறிய எண்ணிக்கையை விட அதிக கூட்டம் வந்தால் வைப்பு தொகை திரும்ப தரப்படாது என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 5000 முதல் 10,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 1 லட்சம் ரூபாயும், 10,000 முதல் 20,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 3 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 20,000 முதல் 50,000 பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 8 லட்சம் ரூபாயும், 50,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் கூட்டம் என்றால் 20 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக வசூலிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணிகளுக்கு அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டுமே பொதுமக்கள் காத்திருக்க அனுமதி வழங்கப்படும். பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் என அரசியல் கட்சிகளின் நிகழ்வுகளுக்கு 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.